அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணா பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, தமிழில் தமிழ் அறிஞர்களும் அவர்களின் தொண்டுகளும் அந்த டாப்பிக்லேருந்து கவிஞர் தமிழ் ஒளியை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அவரோட இயற்பெயர் என்னென்னு பார்த்தீங்கன்னா விஜயரங்கன். அவர் பிறந்த ஊர் வந்து புதுச்சேரி. இவர் வந்து பாரதியினோட வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனோட மாணவனாகவும் இருந்திருக்காரு. இவர் வந்து பாரதியாரை பற்றி ஒன்று சொல்லியிருக்காரு. அது என்னென்னு பார்த்தா, சீறி அடித்து சென்ற அலைகளில் சிக்கிய ஒரு படகாய் தடிமாறி இழைந்து மடிந்த மகாகவி தன் சரிதம் உரைப்பேனே என பாரதியாரை பற்றி இவர் சொல்லியிருக்காரு. அப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா, அவரோட படைப்பும் அதுக்குள்ளே நம்ம ஷார்ட்கட்டையும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அவரோட படைப்பை ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். என்னென்னு பார்த்தா, வீராயி, நிலைபெற்ற சிலை, கண்ணப்பன் கிளிகள், தமிழர் சமுதாயம், மாதவி காவியம், குருவிப்பட்டி, மே தினமே வருக, கவிஞரின் காதல், சோலைக்குமரி. இதுதான் வந்து அவரோட படைப்புகள். இப்போ அதுக்குள்ளே ஷார்ட்கட் என்னென்னு பார்த்தா ரொம்ப சிம்பிள் தான். அடே குருவிப்பட்டி கண்ணப்பா, நீ தமிழ் வீரனாக இருந்தால் சிலை போன்று நிற்கும் மாதவியிடம் உன் காதலை மே தினத்து அன்று சொல். இதுதான் வந்து அதுக்குள்ளே ஷார்ட்கட்டு. இப்போ நம்ம சொன்ன ஷார்ட்கட்டில் ஆல் குருவிப்பட்டின்னு இருக்கா, ஆல்ரெடி அவர் படைத்த படைப்புகளில் வந்து குருவிப்பட்டின்னு ஒன்று இருக்குது. கண்ணப்பா அப்படின்றதுல பார்த்தா இங்கே வந்து கண்ணப்பன் கிளிகள் அப்படின்ற ஒன்று இருக்கா, அதை வந்து எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து வந்து தமிழ் வீரனாக இருந்தால், இதில் வந்து தமிழ்ன்றதை வந்து தமிழர் சமுதாயம் அப்படின்னு எடுத்துக்கணும். வீரனாக இருந்தால்ன்றது வந்து வீராயி. அதுக்கடுத்து என்ன, சிலை போன்று நிற்கும் மாதவீரம்ன்றது, இதில் சிலையில் வந்து என்னென்னா நிலை பெற்ற சிலை. மாதவிக்கு வந்து மாதவி காவியம்தான். காதலைக்கு வந்து என்னென்னா கவிஞரின் காதல். மே தினத்தில் சொல் அப்படின்னு சொன்னோன்னா இதில் வந்து மே தினத்துலேருந்து மே தினமே வருக. இதுதான் வந்து அவர் படைத்த படைப்புகளுக்குள்ள ஷார்ட்கட்டு. மேலும் அவர் பற்றி கொஞ்சம் ஒரு சில தகவல்கள் பார்ப்போம். என்னென்னா, இவர் எழுதிய சிற்பியின் கனவு என்னும் நாடக நூல் தான் வந்து பின்னாளில் வந்து என்னென்னா வணங்காமுடி என்னும் தலைப்பில் சிவாஜி கணேசன் நடித்த படம். மேலும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, விதியோ வீணையோ என்னும் காவியம் வந்து சிலப்பதிகாரத்துக்கு பின் தோன்றிய இசை நாடகமாக வந்து இன்றைக்கி நம்ம கருதிக்கிட்டு இருக்கோம். அவர் நடத்திய இதழ்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜனயுகம். மேலும் ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னு பார்த்தா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் வந்து புதுவை தொழிலாளிக்கு கோவை தொழிலாளியின் கடிதம் என்னும் தலைப்பில் வந்து இவர் வந்து களி கவிதை எழுதியிருக்காரு. அதுபோக என்னென்னு பார்த்தா நம்ம ஸ்கூல் புக்கில் வந்து இவர் எழுதிய ஒரே ஒரு கவிதை இருக்குது. என்னென்னா பட்டமரம் அப்படின்ற ஒரு டைட்டில் இருக்குது. இதுதான் வந்து கவிஞர் தமிழொலியை பற்றிய ஒரு சில தகவல்கள். இப்போ வீடியோ, அதாவது இந்த கவிஞர் தமிழொலியை பற்றிய பிடிஎஃப் வந்து வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கேன். வேணுமென்றோ டவுன்லோட் பண்ணி இது நீங்கள் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.